பாருங்கள், சட்னி பதத்துக்கு அதை அரைச்சி எடுத்துகிட்டு நல்லெண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு தாளிச்சாச்சு. சூப்பரான வெங்காயம் இல்லாத சட்னி செஞ்சு பாருங்கள். நல்லா வாசமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு அதுவும் நல்லா ஊத்தப்பத்துக்கெலாம் ரொம்ப வாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சட்னி ரெசிபி செய்கிறதுக்கு நான் கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். நம்ம இது வெங்காயம் இல்லாமல் பண்ண போகிறோம். கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இது இந்த கன்சிஸ்டன்சிக்காக, ஏன்னா வெங்காயம் போட போகிறது இல்லைனால கொஞ்சம் உளுந்து போட்டுக்கலாம். இது நல்லா செவக்கட்டும். பருப்பும் உளுந்தும் செவந்துருச்சு. நான் கொஞ்சம் இஞ்சியும் பூண்டும் போட்டுக்கிறேன். காரத்துக்கு பச்சை மிளகா, இது உங்கள் ஆப்ஷன், எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க. கொஞ்சமாக புளி போடுறேன். இது கூடயே தக்காளி, நான் 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுடலாம். இப்போ தக்காளி வதங்கிறதுக்கு நம்ம உப்பு போட்டுடலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா மசிஞ்சிருச்சு. கொஞ்சம் தேங்காய் திருவி வச்சுருக்கேன், தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காவோட சலசலப்பு கொஞ்சம் அடங்கணும். கூடயே நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லித்தழை போட்டுக்கலாம். இது அப்படியே அப்சைட் டவுனாக பரட்டி விட்டு நம்ம இதை ஆற வச்சுட்டு அப்படியே நம்ம சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.